எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? பார்த்தீங்களா இந்த கடலை வடை, இந்த வெங்காயத்தையும் கடிச்சு சாப்பிட்டா என்ன டேஸ்ட் தெரியுமா? எல்லாருக்கும் பிடிக்கும் இந்த வடை. மொறு மொறுன்ட்டு சும்மா அந்த மாதிரி இருக்கும். இந்த வவுனியா ரயில் வடை சொல்லி தெரியும் தானே? இதை எப்படி செய்கிறேன்னு பார்க்க போறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து இந்த கடலை வடைக்கு என்னென்ன தேவைண்டா, சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் இப்படி இடிக்கணும், அப்போ தான் அது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த சின்ன வெங்காயத்துக்குள்ளே இப்போ கடலை பருப்பு இருக்குதானே, அதை வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணித்தியாலம் ஊற வைப்பேன். ஊற வச்சு போட்டு வடிவாக கழுவி போட்டு பிறகு எடுத்து இப்படி கிரைண்டரில் அடிக்கலாம். நான் கொஞ்சமாக செஞ்சால் உரலில் அடிக்கிறேன். நான் இப்போ நல்லா செத்த மிளகாய் தூள், உப்பு எல்லாம் வச்சிருக்கிறேன். மற்ற சின்ன பம்பா வெங்காயம் இருக்குது தானே, அதுவும் கொஞ்சம் இப்படி வெட்டி வச்சிருக்கிறேன். காணாட்டி அதையும் போட்டு சேர்த்து குழச்சி செய்வேன். இப்போ சின்ன வெங்காயம் வந்து எப்படி உடைக்கணும்னு சொல்லி சொன்னால், தண்ணிக்குள்ளே ஊற போட்டு உடைச்சிங்களா உங்களுக்கு கண் எரியாது, கொஞ்சம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். கஷ்டப்பட்டால் தான் டேஸ்ட்டாக சாப்பிடலாம். ஓகே, இப்போ இந்த பம்பா வெங்காயத்தை அதுக்குள்ளே போட்டுட்டு இப்போ நல்லா செத்தல் வந்து இப்படி அடித்து வச்சிருக்கிறேன் தானே, அந்த செத்தலையும் அதுக்குள்ளே கொஞ்சம் உப்பையும் சேர்த்து போட்டு கலக்க போகிறேன். இப்போ என்ன ஏண்டா, இப்போ இப்படி நாங்கள் கலக்கி போட்டு கர நேரம் வச்சிருக்க கூடாது. படக்கண்டு அங்கே எண்ணெய் அங்கே சட்டியில் விட்டு சூடாக்கி வச்சிருக்கணும். இந்த இப்படி ஒரு பிடிச்சதும் பிடிக்காத மாதிரி பிடிச்சிட்டு அப்படியே த எண்ணெய்க்குள்ளே போட்டுடணும், கொதிக்கிற எண்ணெய்க்குள்ளே. சரியா? அடுப்பை போடணும், மறந்துடக்கூடாது. சரி, இப்போ பாருங்க, இந்த எண்ணெய் கொதிச்சிருக்குது. இப்போ பட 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 படண்டு போட்டுறணும். எல்லாம் ஒரே அளவில் வரணுமெண்டு இல்லை, வடிவில்லாத சில பொருட்கள்லாம் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சரியா? இப்போ பாருங்க, இந்த இப்படி எங்களுக்கு இப்போ அழகாக இருக்கிறது முக்கியம் இல்லை, சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்கணும், அதான் முக்கியம். இப்போ வந்து எண்ணெய்க்குள்ள இப்படி பொரிச்சு பொரிச்சு எடுக்க போகிறேன். அடுப்பு வந்து முக்கியமாக குறைச்சிருக்கணும். நல்லா கூடி இருக்குன்னா உள்ளுக்குள்ளே ஒன்றும் அவியாது. சில பேர் பெரிய பெரிய வடை மாதிரி நாங்கள் பெருசு பெருசாக கொடுக்குறோமெண்டு உள்ளுக்குள்ளேயெல்லாம் களி மாதிரி இருக்கும். அப்படி இருக்காது இந்த வடை. சும்மா சாப்பிட அப்படி மொறு மொரண்டு இருக்கும். அப்படின்னு பார்த்து அப்படி இருக்கும். இது வந்து வவுனியாலேருந்து கொழும்புக்கு போய்க்குள்ள எங்களுக்கு ரயிலுக்கு தர்ற வடை அப்போ சின்னல்ல சாப்பிட்டது எனக்கு இப்போ ஞாபகம் இருக்குது. சரி, நான் பருப்பு வடை வடிவாக சுடுவேன். உங்களுக்கும் சரி, ஏற்கனவே நான் கன தடவை சுட்டு போட்டு காட்டியிருக்கேன். இப்போ உங்களுக்கும் ஒருக்கா இருக்கா திரும்ப ஒருக்கா ஞாபகத்துக்கு அன்றைக்கு செ நேற்று செஞ்சேன், அப்போ உங்களுக்கு ஒருக்கா போட்டு காட்டுறேன். இப்போ பாருங்க, இந்த முக்கியமாக என்னென்னா என்னத்தை செஞ்சாலும் டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிடணும். சின்ன வெங்காயம் போடணும், இல்லாட்டி பம்பா வெங்காயம் போடணும், எல்லாம் கொஞ்சம் கணக்கு போடுங்க. என்னென்னத்தை போடணுமோ அதை போடுங்க. இதுக்குள்ளே வந்து இது கருவேப்பமில்லையும் போடுறேன், இன்றைக்கு இல்லாதபடியாக போடல. சில பேர் கணக்க பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், மிளகுத்தூள் அப்படியெல்லாம் போடுறது. இவெல்லாம் தான், இவெல்லாம் காணும் எங்களுக்கு. போட்டுட்டு சாப்பாடு வடிவாக பாருங்க, நல்ல பொன்னுரமாக கணக்காக பொரிஞ்சிருக்கணும், இல்லாட்டிக்கு எரிஞ்சிடும். அப்போ இந்த பொரிச்சு வச்சாச்சு. வாழையில ஒன்று வெட்டி வச்சுட்டு இந்த பாருங்க வெங்காயம், எல்லாம் போட்டு பம்பா வெங்காயத்தோட கட்டிச்சு சாப்பிடக்க அதோட டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். அப்படி டேஸ்ட்டாக இருக்கும். பொரிச்ச மிளகா வத்த மிளகா இருக்குது தானே, அதையும் பொரித்து வச்சுட்டு அதோடு சேர்த்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, எப்படி இருக்குன்னு தெரியும். நீங்கள் எல்லாரும் செஞ்சு பாருங்க. சரியான ஈஸியான வேலை. இப்படித்தான் கடலை வடை சுடுறது. சரியா? எல்லாரும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.